அவன் குடிச்சிருக்கான்.
ஆமா.
ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய்.
என்னாச்சு?
No, no. No, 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 no. Go back, go back. Go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துருக்கு. ஏய், டோர் டோர் லாக் பண்ணு.
ஓ, ஏ மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது.
நீங்க முன்னாடி போகாதீங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. நோ ப்ராப்ளம், பின்னாடி போங்க.
What is happening?
There are a lot of cars. திரும்ப ட்ரை பண்றாங்க.
ஏய், அந்த கார் வருது.
Don't shout.
Oh my God.
மாமாக்கு கால் போடுங்க பீமா.
மாமா கால் போடுங்க யாராவது. This is not safe at all.
Okay, okay, okay.
Okay, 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 okay.
I want to fucking
ஏய், இரு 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 இரு. பேரிகேடு இருக்கு, பேரிகேடு இருக்கு அங்க பாரு.
Oh my. Okay, வராங்க.
ஏய்,
உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள.
Oh my God.
ஆமா, உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள போயிடு. பரவாயில்ல பரவாயில்ல, நீ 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 இறங்காத இறங்காத இறங்காத, யாரும் இறங்காதீங்க, யாரும் இறங்காதீங்க.
Oh my God.
Video எப்படி கிளாரிட்டியாக இருந்ததா? கிளாரிட்டி கம்மியாக இருந்தால் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு சம்பவம் நடக்கும். அப்போ வந்து நல்ல ஒரு ஐஃபோன் கேமராவை வச்சு தெளிவாக நிறுத்தி நிதானமாக வந்து ஷூட் பண்ண சொல்லலாம். அந்த பிள்ளை தாங்க தப்பு. ஏன் என்ன மாதிரி ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு? இந்த நேரத்தில் போய் நீங்கள் ராத்திரியில் கார் எடுத்துன்னு வெளியே போகலாமா? அதுவும் E C R ரோட்டில். ஆ ஆளுங்கட்சி ஆளுங்க அப்படிதான் கொடியை கட்டிக்குவாங்க காரில். ரோட்டில் போகிறவங்கள கற் கற்பழிப்பாங்க, செயின் அறுப்பாங்க, கொலை பண்ணுவாங்க, இல்லைன்னா தூக்கி போட்டு அடிப்பாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. ஆளுங்கட்சின்னா இப்படிதான் அராஜகமாக நடந்துக்குவோம். அதுலேயும் எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த மாதிரி தப்பு செய்கிறவங்கெல்லாம் கட்சி கொடியை தூக்கி முன்னாடி கட்டிக்கிறாங்களா, இல்லை கட்சி கொடியை கட்டினதுனால அந்த தைரியத்தில் தப்பு பண்றாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளாவே இருக்குது. ஏன்னா சென்னையில நீங்களே கூட மனசாட்சியோட தொட்டு சொல்லுங்க, சென்னையா இருக்கட்டும் இல்லை தமிழ்நாட்டில் எந்த ஊரானா இருக்கட்டும், திமுக கட்சி கொடி கட்டின கார்கள் பண்ற அலப்புறம் இருக்குல்ல, கண்ணா முன்னான்னு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு எந்த ஒரு டிராஃபிக் டிசிப்ளினையும் ஃபாலோ பண்ணாம நல்லா பீக் ஹவர்ஸா இருக்கும். ஸ்கூலுக்கு போற ஆஃபீஸ் போற டைமா இருக்கும், சரியான டிராஃபிக் ஆகக்கூடிய ஒரு ஜங்ஷனா இருக்கும். அந்த இடத்துல எரும மாடு நிக்கிற மாதிரி ஒரு கார் நிற்கும். யாரா அவன் கொஞ்சம் கூட புத்தி இல்லாம இப்படி நடு ரோட்ல நிப்பாட்டி எங்கேயோ போயிருக்கிறானே, முன்னாடி போய் பார்த்தா திமுக கட்சி கொடி இருக்கும். யாரா வாய் திறக்க முடியுமா? அவங்களே பிரியாணி கடை வச்சுக்கிட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒப்புந்து ஏதாவது பண்ணுவாங்க. இந்த பக்கம் பிரியாணி தின்னுபிட்டு அதுக்கு காசு கொடுக்க முடியாம பாக்ஸிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் பெண் போலீஸ் காவல் அதிகாரியா இருந்தாலும் அவங்கள ஏதாவது பண்ணுவாங்க. அந்த பக்கம் திருவண்ணாமலையில பெண் காவல் அதிகாரியை அடிப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் அராஜகங்கள் இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இத இன்னைக்கு பட்டவர்த்தனமா ஒரு வீடியோ ஆதாரத்தோட வெளியே வந்திருக்கு. இத பல எதிர்கட்சிகளும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஊடகங்கள் நேற்று தான் ஒரு பதிவை போட்டேன். இதை எந்த அளவுக்கு பெருசா பேசி அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத பேசுவாங்கன்னு பார்த்தா சம்பந்தமே இல்லாம இன்னமும் அந்த பெரியாரும் சீமானும் தான் வச்சு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஊடகங்கள் திருந்தாத வரைக்கும் மக்கள் வந்து எப்படி போகுதுன்னு தெரியல. எழுதி வச்சுக்கோங்க, இப்படிப்பட்ட அராஜகமான போக்கு, அராஜகமான ஆட்சி அப்படின்றது ஊடகம் காட்டினாலும் காட்டாவிட்டாலும் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் ஒட்டு மொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்கு ஒரு சம்பட்டி அடியாக அடிக்க போறாங்கன்றதுல மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வீட்டுல ஒரு ஒரு பெண் பிள்ளை வச்சிருக்கிறவங்களும் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கு. அன்னைக்கு பொள்ளாச்சி பொள்ளாச்சி பொள்ளாச்சின்னு அப்படியே வந்து தவிச்சாங்க. இன்னைக்கு இந்த பக்கம் அண்ணா யூனிவர்சிட்டி, அந்த பக்கம் அயனாவரம், சென்னையை சுத்தி சுத்தி நடக்குது. அந்த பக்கம் ஒருத்தனை பெட்ரோல் குண்டு போட்டு கொலை பண்றாங்க, இந்த பக்கம் ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிறான், ரோட்ல நடு ரோட்ல போட்டு வெட்டுறானுங்க. இன்னைக்கு பாருங்க, அந்த பிள்ளைங்க அந்த காரை எடுத்துக்கிட்டு அவங்க வீடு பக்கத்துல இருந்ததுனால போய் சேர்ந்துட்டாங்க. அக்கம் பக்கத்துல வந்ததுனால இவனுங்க போயிட்டானுங்க. இல்ல ஏதோ ஒரு இடத்துல ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு தெனாவட்டா உட்காந்துருக்கானுங்க. என்ன தைரியமா ரோட்ல இறங்கி ஓடி வந்து அந்த காரை தட்டுறான், வழிமறிக்கிறான், குறுக்க நிப்பாட்டிட்டு நிக்கிறான். அந்த தைரியம், அந்த திமிரு, அந்த ஆணவம், அந்த கொழுப்பு, இதெல்லாம் யார் கொடுத்தது அப்படின்னா ஆளுங்கட்சி கொடுத்தது. ஏன்னா இது திராவிட மாடல் ஆட்சி, அப்படிதான் இருக்கும். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கமெண்ட்டை, கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க இதே போல திமுக கொடி கட்டின காரால ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க Vellorenkr.